வணக்கம், நான் வசந்தி. கொஞ்சம் சமையல் கொஞ்சம் தகவல்ல இன்னைக்கு சுவையான போளி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கடலைப்பருப்பு, நான் இந்த ரெண்டு ஆழாக்கு கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு சமைப்பானில் சேர்த்துருக்க. ஜாதிக்காய், அதை ஒரு ஜாதிக்காயை பாதியாக நான் வெட்டி அதில் நான் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றுறேன். அந்த ஜாதிக்காயோட மணம் அந்த கடலைப்பருப்பில் இறங்கி ரொம்ப ரொம்ப சுவையை கொடுக்கும், ஒரு அருமையான மணத்தை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் ஜாதிக்காய் நமக்கு செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. அதுவும் கடலைப்பருப்பு கொஞ்சம் வாயு சம்பந்தமானது இல்லையா, அதனால நீங்கள் ஜாதிக்காய் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும் போளி. இப்போ இதை நான் ஐந்து ஊதல் வச்சு இளந்தீல பத்து நிமிடம் வச்சு நான் இறக்கிடுறேன். அதுக்குள்ளே நம்ம மாவு தயார் பண்ணிக்கலாம். மைதா மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் அந்த மூணு ஆழாக்கு மைதா மாவு நான் சேர்க்கிறேன். ரெண்டு ஆழாக்கு கடலைப்பருப்பு, மூணு ஆழாக்கு மைதா மாவு சேர்க்கிறேன். நான் மைதா மாவு உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு சொன்னாலும் போளிக்கு மைதா மாவு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கர்நாடகா மாநிலத்தில் தான் இந்த போளி ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. அவங்க ரொம்ப மெலிதாக ரொம்ப நல்லா செய்வாங்க. கண்டிப்பாக மஞ்சள் தூள் சேர்த்து செய்வாங்க. முந்தைய காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கல்ல போட்டு நல்லா அதை ருப்புவாங்க, அதை அந்த மிருதுத்தன்மை கொடுக்கறதுக்காக. இப்போ நம்ம நேரம் இல்லை நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் இளகின தன்மையாக நம்ம பிசைஞ்சிக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பிசைஞ்ச பிறகு எண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய குழிக்கரண்டியில் நான் நல்லா ஒரு மூணு குழிக்கரண்டி எண்ணெய் நான் இதில் சேர்த்துருக்கேன். அப்போ தான் அது நல்லா தளர்ந்து நல்லா நமக்கு தட்டுறதுக்கு நமக்கு சுலபமாக இருக்கும். நல்லா மாவு பிசையணும். ஒரு இருபது நிமிடமாவது நல்லா பிசைஞ்சு தட்டு போட்டு மூடி குறைந்தபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு மணி நேரம் மாவை நல்லா ஊற வச்சிருங்க. அப்போ தான் அது ரொம்ப ரொம்ப மிருதுவாக நல்லா இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் சேர்த்து நல்லா நம்ம நிறைய பேர் கோதுமை மாவுலேயும் செய்கிறாங்க. என்ன இருந்தாலும் அந்த மைதா மாவில் இருக்கிற அந்த சுவை கோதுமை மாவில் கிடைக்காது. உங்களுக்கு எது உடம்புக்கு நல்லதுன்னு தோணுதோ, எது விருப்பமோ அந்த மாவில் நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் சாப்பிட்றதால ஒன்றும் ஆகாது நமக்கு. இப்போ லேசாக அது மேலே எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, நான் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இன்னும் நிறைய பேர் வந்து எண்ணெய் அப்படியே மிதங்குற அளவுக்கு பிசைஞ்சு வைப்பாங்க. போலினாவே எண்ணெய் நெய் தான் நிறைய இருக்கும். அதில் லேசாக எண்ணெய் அது மேலே அது காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக லேசாக எண்ணெய் அப்படி தடவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஐந்து ஊதல் பத்து நிமிடம் இளந்தீயில வச்சுருக்கேன். நல்லா மிருதுவாக வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேகாமல் விரைச்சிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக போலி நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி மிருதுவாக வேகணும். இப்போ இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். அந்த ஜாதிக்காய் அதில் இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துருவோம். திரும்பியும் நான் கொஞ்சம் ஜாதிக்காய் பொடி சேர்க்க போகிறேன். அது ரெண்டு ஜாதிக்காயும் அதில் நல்லா வெந்து அதில் இருக்கிற சாரமெல்லாம் அதில் இறங்கிடுச்சு. இந்த கடலைப்பருப்பை, வெந்த கடலைப்பருப்பை நம்ம தட்டில் கொட்டி ஆற வைப்போம்.
ஆறின பிறகு நல்லா மிருதுவாக நம்ம அரைச்சிடலாம். இந்த மாதிரி ஆற வச்சிருங்க. நான் அளவுன்றது ஒரு தோராயமாக சொல்லியிருக்கேன், ஆனால் எனக்கு சரியாகவே வந்தது, சரியாக போச்சு. ஒரு ரெண்டு உருண்டை தான் மீந்தது. உங்களுக்கு எப்படி அளவோ அதை பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. மின் அம்மி குடுவையில் இந்த வெந்த கடலை பருப்பை நம்ம நல்லா மிருதுவாக அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சதை நம்ம ஒரு கடாயிலையோ பாத்திரத்துலேயோ சேர்த்துக்கோங்க. வெல்லம் எனக்கு இதுக்கு அளவு சொல்ல தெரியல, நீங்கள் கை பக்குவமாக நீங்கள் போட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வாயில் வச்சு சாப்பிட்டு பார்த்து கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா பிடிச்சிட்டு இதில் அப்படியே இல்லைன்னா நம்ம பாகு மாதிரி கொஞ்சம் கலந்துட்டு கூட அதுக்கப்புறமா அது கரைஞ்ச பிறகு கூட இந்த அரைச்ச விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். ஜாதிக்காய் இன்னும் கொஞ்சம் ஜாதிக்காய் பொடி நான் ஒரு பாதி ஜாதிக்காயை உடைச்சி நல்லா தூளாக்கி அதில் சேர்க்குறேன் நான். ஏன்னா அந்த ஜாதிக்காய் வெந்த ஜாதிக்காய் நம்ம எடுத்துட்டோம், தண்ணி வடிச்சிட்டோம் இல்லையா. இதில் ஒரு பாதி ஜாதிக்காய் பொடி, ஏலக்காய் தூள் நான் சேர்க்குறேன். ஜாதிக்காய் செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புல நமக்கு ஒரு நல்ல எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம வாரத்தில் இரண்டு நாள் மூன்று நாட்கள் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுப்போம். ஏன்னா செரிமானத்துக்கும் நல்லா தூங்குறதுக்காகவும் கொடுப்போம் குழந்தைக்கு. அதுவும் இந்த கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா எளிதில் நமக்கு செரிமானம் ஆகாது. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு நல்லா ஒன்று சேர்ந்து கடாயில் ஒட்டாமல் வரணும். அப்போ நம்ம அடுப்பு அணைச்சிட்டு இதை நல்லா ஆற வச்சிட்டோம்னா நல்லா கெட்டிப்பட்டுடும். வேணும்னா தேங்காய் கூட கொஞ்சம் துருவி நீங்கள் நெய்யில் வதக்கி ஆற வச்சு அதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மாவு நல்லா ஊறின மாவு பாருங்கள் எப்படி வருது. இப்போ இதை நம்ம எடுத்து உருண்டைகளாக செஞ்சு வச்சுக்கலாம். வாழை இலை இருந்தால் கண்டிப்பாக வாழை இலையில் செய்யுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அந்த நேரத்துக்கு எனக்கு கிடைக்கல வாழை இலை, அதனால் இந்த பட்டர் பேப்பர் என்ற சொல்கிற அந்த தாளில் தான் நான் தட்டினேன். எனக்கு அவ்வளோ அதில் திருப்தி இல்லை. வாழை இலை தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உருண்டைகளாக இப்படி செஞ்சு வச்சுக்கோங்க. தனித்தனியாக செஞ்சு வச்சுட்டு நம்ம இப்போ போலி தட்டுவோம். நம்ம நெய் எடுத்திருக்கேன். நெய் பாருங்கள், ஒரு நெய் முக்கால் பாகம்னா எண்ணெய் கொஞ்சம் நான் சேர்க்குறேன். நெய்யை நம்ம உருக்கிட்டோம், உருக்கிட்டு அதில் எண்ணெய் கொஞ்சம் கால் பாகம் சேர்க்குறேன். இல்லை எங்களுக்கு நெய்யே வேணும், முழுக்க முழுக்க நெய்லேயே நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோன்னா பிரச்சனையே இல்லை, நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. திகட்டி போகும்ன்றதால நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்குறேன் நான். இப்போது இந்த மைதா மாவை எடுத்து நல்லா நம்ம நல்லா தட்டி அந்த உருண்டைகளை உள்ளே வச்சு நல்லா உருட்டி நம்ம போலி செய்வோம். போலின்றது ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சோம்னா ரொம்ப சுலபமாக செய்யலாம். இது ஒரு பெரிய வேலை. உகாதி திருநாள் வருது, தமிழ் வருடப்பிறப்பு வருது. வருடப்பிறப்பு வந்தால் கட்டாயம் நம்ம போலி செய்வோம். இந்த உகாதிக்கு கண்டிப்பாக செய்யுங்க. உருண்டை அப்படி பண்ணிட்டு அது உள்ளே அந்த கடலைப்பருப்பு, வெல்லம், ஏலக்காய் தூள், ஜாதிக்காய் தூள் கலந்த அந்த உருண்டையை நம்ம அதில் வைக்கிறோம். உருட்டிட்டு உங்களுக்கு மாவு கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சதுன்னா அப்படி கிள்ளி நம்ம எடுத்துடலாம். ஏன்னா சரியாக நம்ம கரெக்டாக நம்ம போட முடியாது. கொஞ்சம் கிள்ளி எடுத்துட்டு நீங்கள் இப்போ அதை தட்டிக்கோங்க.
பொறுமையாக செய்யணும் போளி. அவசர அவசரமாக பெரிய தீயில வச்சோம்னா உள்ளெல்லாம் வேகாது. மைதா மாவு கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். நெய் எண்ணெய் கலந்ததை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பொறுமையாக நிதானமாக மிதமான தீயில இளந்தீயில வச்சு ரெண்டு பக்கமே திருப்பி திருப்பி நம்ம எடுக்கணும். நல்லா ஒரு தோசை தவாவை வச்சுருங்க, கெட்டியான தவாவாக இருக்கட்டும். இப்போ தட்டின போளி அதில் போட்டு எடுக்கலாம். இதில் தவா பெருசாக இருந்தால் மூணு போளி நாலு போளி கூட நம்ம தட்டி எடுக்கலாம். நான் இப்போ காமிக்கிறேன். நான் இப்போ ஒரு போளி உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். மூணு போளி கூட நம்ம இதை தட்டிட்டு கொஞ்சம் அதை திரும்பியும் திருப்பிட்டு ஓரம் தள்ளிட்டு திரும்பி இன்னொரு போளி தட்டி நம்ம அப்படி போடலாம். போட்டோம்னா நமக்கு வேலை சீக்கிரமாக முடியும். ஏன்னா வெயில் காலம் இல்லையா, சமையல் ரூமில் நமக்கு ரொம்ப நேரம் நிற்க முடியாது. நல்லா எண்ணெய் நெய் கொஞ்சம் நிறைய இருக்கணும், அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும். அப்பப்போ ஒரேடியாக ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி இளந்தீயில வச்சு பொறுமையாக எடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். போளி எனக்கு பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அவ்வளவு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தவா பெருசாக இருந்ததுன்னா நம்ம மூணு போளி கூட செஞ்சு இந்த மாதிரி சுலபமாக நமக்கு வேலையாகும். மறக்காமல் என்னுடைய காணொளியை பதிவு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க மணி மீது அழுத்துங்கள். போளி நமக்கு தயாராகிடுச்சு. கட்டாயம் செஞ்சு சாப்பிடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.